Welcome back to Aww Nature and Foods. நான் உங்கள் தேஜு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பத்து பேருக்கு தேவையான சிக்கன் பிரியாணி. அடுப்பில் தான் செய்ய போகிறோம். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு பிரியாணி பாத்திரத்தை வச்சுட்டேன். இதில் ஒரு முக்கால் கிளாஸ் அளவுக்கு ரைஸ் பிராண்ட் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன கிளாஸ் அளவு தான். எண்ணெய் கொதிச்சதுக்கப்புறமா கூடவே ஒரு ஸ்பூனுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே மூணு பிரியாணி இலை, ஆறு கிராம்பு, மூணு பட்டை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூனுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பத்து வெங்காயம் ஆஃப் ரிங் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருந்தேன். அது எல்லாத்தையுமே இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கூடவே நாலு ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். எவ்வளோக்கு எவ்வளோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறோமோ டேஸ்ட் அவ்வளோ நம்மளுக்கு கொடுக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு ஒரு கலரி கலரி விட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு புதினா ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒன்பது பச்சை மிளகாவை நான் உடச்சி வச்சுருந்தேன். அந்த ஒன்பது பச்சை மிளகாவும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கினதுக்கப்புறமா கூடவே நான் ஒரு ஒன்பது தக்காளி ரிங் ஷேப்லேயே கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் இது கூடவே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கூடவே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். தக்காளி வதங்கினதுக்கப்புறமா நாங்கள் வீட்டிலையே மிளகாத்தூள் அண்ட் தனியாத்தூள் சேர்த்து அரைச்சி வச்சுருப்போம். அது ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறோம். போட்டுட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஆச்சி தனி மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனுக்கு ஆட் பண்ணிக்கிறோம்.
மிளகாத்தூள் வதங்கும் போதே கூடவே ஒரு மூணு பேக்கெட் தயிர் பிரித்து வச்சுருந்தேன். அந்த மூணு பேக்கெட் தயிரும் இது கூட ஆட் பண்ணிக்கிறோம். மூணு சின்ன பேக்கெட் தயிர் தான். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா நான் ரெண்டு கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருந்தேன். அது எல்லாமே சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம் இதில். இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஃபைவ் மினிட்ஸ் வேக விடலாம். கறியில் உப்பு மிளகாத்தூள் எல்லாமே நல்லா இறங்குனதுக்கப்புறமா நான் ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி எடுத்து வச்சுருந்தேன். ஸோ நான் ஆறு கிளாஸ் அரிசி ஆட் பண்ண போகிறேன். அதுக்கேற்ற மாதிரி இப்போ நான் இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூணு ஸ்பூனுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா கறிலாம் வெந்திருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். எல்லாம் நல்லா வெந்திருக்கு. ஒரு ஆறு கிளாஸ் பாஸ்மதி அரிசியை நான் தனியாக தண்ணி ஊற்றி பத்து நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். பத்து நிமிஷத்துக்கு மேலே ஊற விடாதீங்க. மொத்த அரிசியும் இப்போ இது கூடவே சேர்த்து ஆட் பண்ணி விட்டுடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு தடவை கலரி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்மளால் கலர முடியாது. ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷம் கொதிக்க விடலாம். மூடி எடுத்து பார்க்கலாம் சாப்பாடு வெந்திருக்கான்னு. பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. சாப்பாடு நல்லா வெந்திருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம தம் போடுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். நான் தம் போடுறதுக்கு பிளேட்டை மூடி வச்சுட்டு மேலே ஒரு அஞ்சு கல் எடுத்து வச்சுட்டு அது கூடவே நெருப்பு கறி துண்டு எல்லாத்தையுமே மேலே ஆட் பண்ணி விட்டுட்டேன். கரெக்டாக பத்து நிமிஷம் போட்டால் போதும். கீழே இருக்க எல்லா நெருப்பையும் மேலே போட்டுட்டு கீழே கொஞ்சம் நெருப்பு வச்சுருந்தேன். இதில் தான் இப்போ தம் ஆகிட்டுருக்கு. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம் பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு.
சாப்பாடு சூப்பராக வந்திருக்கு. இது மேலே நான் கொஞ்சமாக ஃபுட் கலர் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு கலரு கலர் எடுத்து பார்க்கலாம். ம் பாருங்கள், பிரியாணி ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நான் போய் பிரியாணி சாப்பிட்றேன். Thanks for வாட்சிங். இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க. Thank you so much.